திரைக்கு வந்து பத்து ஆண்டுகளில் தன்னுடைய போட்டி நடிகனை விட பல மடங்கு ரசிகர்களை சம்பாதித்த ஒரு அதிசயம் வந்து rajinikanthுக்கு வந்து நிகழ்ந்தது. இப்போ ஒரு யாருமே அதை எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். ஏன்னா நினைத்தாலே இனிக்கும் நடிக்கும்போது kamal rajini ரெண்டு பேருமே பேசி வச்சுட்டு இனிமே நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாகவே நடிப்போம், தனித்தனி ஆடியன்ஸ் உருவாயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அது எழுபத்தேழு எழுபத்தெட்டுல. அப்படி அவங்க எடுத்த முடிவு rajiniயை வந்து பெரிய இடத்த கொண்டு போயிருச்சு. kamalhaasan படத்தில் rajini நடிக்கிறாருங்கிற நிலை ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததை rajini ஒரு பெரிய ஹீரோ, rajini படத்துல இவங்க நடிக்கிறாங்க, rajini படத்துல ஹீரோயின், rajini படத்துல கார்த்திக் நடிக்கிறாரு, இந்த மாதிரியான நேம் வந்து வரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய உயரத்தை தொட்டார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா mgr ஆட்சி காலகட்டம். mgr பீரியடில் சத்யா மூவிஸில் இந்த இராணுவ வீரன் இந்த மாதிரி படங்கள்லாம் நடித்தார். ஆர் எம் வீரப்பனோட ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. இந்த பஞ்ச் டயலாக்கு, அரசியல் டயலாக்லாம் mgr இறந்ததுக்கு அப்புறம் தான் rajinikanth படங்கள்லாம் நிறையா வந்தது. இருந்தாலும் இந்த தனிக்காட்டு ராஜாலெல்லாம் ஏர் யார் வழிக்கும் போகாமல் நானே எனக்கு ஒரு பாதையை அமைச்சிட்டு தனி வழியில போவேன் அப்படின்னு அந்த தனிக்காட்டு ராஜால பேசுறதெல்லாம் அப்பயே இப்போ இந்த படையப்பாவுக்கு முன்னோடியாவே அந்த வழி ஒரு ஏன் வழி தனி வழின்னு சொல்றாருல தொண்ணூத்தொம்பது படையப்பால, அது நீங்க தனிக்காட்டு ராஜாலே அப்படி ஒரு டயலாக் வரும், யார் பாதைக்கும் போகாம நானே ஒரு பாதையை அமைச்சு எனக்குன்னு ஒரு பாதையை அமைக்கிறேன், ஏன் வழி தனி வழிங்கிற மாதிரி அப்பயே அவர் வந்து இந்த மாதிரி டயலாக்லாம் பேசியிருப்பார்.